தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் வாக்குகள் எல்லாம் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நிலையில் வைத்தியர் அர்ச்சுனா gowshalya வெளியில் வரத்தை பாருங்க.
நல்ல விஷயம், நல்ல நியூஸ் என்னென்றால் எந்த 20,000 விருப்ப வாக்கு வந்திருக்கு.
ஓகே.
அதில் மற்றதில் சைக்கிளில் வின் பண்ண விட இந்த விருப்ப வாக்கு கூட.
ஆ
என்ன ரெண்டாவது விஷயம் என்றால் கௌசல்யாவுக்கு 15,000 ஏதோ சொச்சம் வந்திருக்கு, அதையும் சைக்கிளை விட கூட.
ஆ ஆ
ஒரு சீட் தான் போகுது. பட் இன்னொரு முக்கியமான விஷயம், அதை விட வடிவான கிளியரான விஷயம், 5 வருஷம் பார்லிமெண்ட்ல இருக்கு, 2.5 வருஷம் பார்லிமெண்ட்ல நிற்பேன் நான்.
ரெண்டு பேருக்கும் ஓகே.
அதுக்கப்புறம் மாநசபைக்கு வந்துடுவேன். அதுக்கப்புறம் gowshalya மிச்சம் 2.5 வருஷம் செய்யும்.
அப்படி செய்யலாமா?
ஓ எஸ், ரிசைன் பண்ணால் செய்யும்.
டாக்டர் எல்லாம் ஓகே. நீங்க அதுக்குரிய அத்திவாரத்தை முதல் நீங்க போட்டு நல்ல திட்டங்களை வகுத்து செயற்படுங்க.
எஸ் எஸ் எஸ், எல்லாம் ப்ராஜெக்ட் எல்லாம் எழுதி கொடுத்து எல்லாம் செய்யப்பட்டு அவள் ஃபாலோ பண்ணுவாள்.
உண்மையிலே வந்து மக்கள் எதிர்பார்க்கிறாங்க நிறைய பேர். நீங்க வந்துட்டீங்க.
Yes yes yes
அடுத்தடுத்த கட்டம் உங்களுடைய சாவகச்சேரி, கொடிகாமம், குறிப்பாக நிறைய இடங்களுக்கு வந்து நீங்கள் பல பல திட்டங்களை வகுத்து வடிவா செயற்படுத்தணும்.
yes sure.
மக்கள் அதைத்தான் விரும்புறாங்க.
முக்கியமாக நான் நன்றி சொல்ல வேண்டியது எங்கள்ட தமிழ் மக்கள், முக்கியமாக ஏழைகள் வந்து எந்த வாக்கு பெரும்பாலும் ஏழைகள்டேருந்து தான் வந்திருக்கும்.
கண்டிப்பா
பெரிய மேல்மட்ட ஆட்கள்லேருந்து வந்திருக்கு. அதப்போ எல்லாமே கஷ்டப்பட்ட ஆட்கள் தான் வந்திருக்கும். ஸோ இது முடிய நான் நினைக்கிறேன் ஒரு 1 வீக்கில் இந்த நான் சொன்ன எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிடுவேன். முக்கியமாக வட்டக்கட்சியில் சொன்னான் அந்த ஃபுட்பால் கிரவுண்ட் செய்வேன்.
ஆமா ஆமா. இல்ல ஒவ்வொரு திட்டங்களும் வந்து ஒவ்வொன்று ஒன்றா செய்யுங்க.
ரெண்டாவது இங்கே ஓ அது எல்லாமே சின்ன விஷயம், ஓ எல்லாமே பிளான் பண்ணி.
இல்ல, உங்களை சாவச்சேரி மக்கள் கடைசி மட்டும் கைவிடையில அதை பற்றி
ஓ இல்லை இல்லை, அதுதான் சாவச்சேரியில் எனக்கு கூட வந்தப்போ சாவச்சேரின்ற கோட்டை திரும்ப
சாவச்சேரிக்கு உங்களோட வாக்கை குழப்பறதுக்குன்னு நிறைய பேர் வந்து அதுக்கு பூத்திருக்கணும்.
எஸ் எஸ்
ஆனா கடைசி நேரத்துல மக்கள் எல்லாமே உங்களுக்கு சாய்ஸ் பண்ணி அர்ச்சனாவுக்கு போகணும்னு சொல்லி போட்டிருக்காங்க.
எஸ் ரைட். இல்லை, அது சாவச்சேரி மக்களோட அன்பு வந்து வாழ்க்கையில மறக்கல.
எனக்கு இந்த போக சொன்னாங்க இப்ப.
நான் பிறந்த இடம் இல்லை சாவச்சேரி, நான் பிறந்த வலிகாமம், அங்கே கூட எனக்கு விளையல. ஆனால் எனக்கு விழுந்த சாவச்சேரியில். அப்போ நான் முதலே சொல்லிட்டேன் சாவச்சேரி ஒரு மாதிரி கிராமமாக இருக்குமான்னு சொல்லி. சாவச்சேரி, வட்டகச்சி, அதுக்கு பிறகு கார்னர், இந்த மூன்றும் அந்த ஓட்டலில் எடுப்போம்.
ஓகே
இந்த பன்மப்படுத்த நிதியெல்லாம் பெறும். ஒரு சதம் ஒரு காசு ஒருத்தரும் அடிக்காமல் முழுக்க நடக்கும். நான் சொன்ன அவ்வளோதான் செய்வேன்டா சார். ஒன்றை கவலை இருந்தால் ஒரு 2 சீட் போயிருக்கலாம்னு கவலைப்பட்டேன். ஆனால் இப்போ என்ன சந்தோஷம் இருக்குது, 2.5 வருஷம் தான் இப்போ பார்லிமெண்ட்டில்.
ஓகே.
2.5 வருஷம் எக்ஸாக்டாக முடிய ரிசைன் பண்ணிட்டு gowshalya அடுத்த லிஸ்ட்டில் இருக்கபடியாக ஆட்டோமேட்டிக்காக gowshalya போகும். அதுக்கெல்லாம் மாநசபை தொடங்கினோடனே நான் மாநசபைக்கு வருவேன்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
Thank you. மாநசபைக்கு நான் வருவேன். அது நான் கட்டாயம் இது அடித்த மாதிரி அடிப்பேன், அதில் ஒரு டவுட்டும் இல்லை. அந்த 2.5 வருஷத்தில் நான் செய்கிறதுக்கு பிரதிபலன் அந்த மாநசபை தேர்தலில் தெரியும். பெரும்பாலும் வெப்பினம் நினைக்கிறேன், வைக்கிற நேரம் தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
மற்றது இனி என் அரசியல் பயணத்தில் முழுக்க gowshalya லோயர் தானே ஆல்ரெடி.
ஓகே
ஸோ அவள் தான் செக்ரட்டரியாக இருப்பாள், என் பிஏ இருப்பாள். சகல நான் ஏதாவது மினிஸ்ட்ரி ஒன்று எடுத்தால் கூட அது செக்ரட்டரியாக இருக்கிறதும் அவளாக தான் இருப்பாள்.
கண்டிப்பா.
டாக்டர், உங்களுக்கு அமைச்சரவை எப்படி ஏதாவது தந்தா நீங்க அதை ஏற்றுக்கொள்வீங்க?
அதை பார்க்கணும். முதலாவது என்பிபி இப்போ 90% வின் பண்ணிட்டு இருக்கு. எல்லா இடமும் என்பி தான் வின் பண்ணியிருக்கு. ஸோ அவரோட ஸ்டாண்ட் எப்படின்னு பார்க்கணும்.
ஓகே.
சர்வாதிகாரமாக இருந்தால் போக மாட்டோம். பட் அதை இந்த சான்ஸை பாஸ் பயன்படுத்தி அவ தமிழர்கிட்ட பிரச்சனை இல்லாமல் இல்லை, அந்த சிங்கள தமிழ் பிரச்சனை இல்லாமல் பண்ணி இந்த போராளிகள் இந்த அரசியல் நாங்கள் முதலே சொன்னாங்க தானே, எல்லாம் திருப்பி ரிப்பீட் பண்ணிடலாம். அவ்வளவும் ஒரு 2 மாதத்துல செய்வினமெண்டா ஃபுல் சப்போர்ட் இருக்கும். அப்போ அவன் மனச்சுத்தியோட இருப்பேன்டா நான் அப்படியே இருப்பேன். இல்லையென்றா நான் நடுநிலையாக இருக்கிறது தான் யோசிக்கிறேன். எதிர்கட்சியில் போயிருக்கிறதா இல்லை டின்னு நான் யோசிக்க மாட்டேன். பட் அந்த அரசாங்கத்தை எதிர்த்து செய்கிறதுலே பிரயோசனம் இல்லை. ஏன்னாடா மெஜாரிட்டி எடுத்து வச்சிருக்கணும். அவ எந்த நாலேஜ் ஏதாவது யூஸ் பண்ணலாமெண்டா அவ ஆசைப்பட்டு கேட்டுச்சுனமெண்டா உங்களுக்கு உங்களால் இதேலும் நீங்கள் செய்யுங்கன்னா செய்வேன்.
மருத்துவத்துறையில்.
ஆனால் நான் போய் கெஞ்சி செய்கிற அளவுக்கு இல்லை. நான் போய் கெஞ்சி இப்போ பவனந்திரா சார் தான் நாங்கள் வந்திருக்கிறார், உங்களுக்கு தெரியும். இதில் பவனந்திரா சாருக்கு விடிஞ்சிருக்கான்னு சொல்லி கோல் பண்ணி தான் சொல்லுவோம் சார், விடிஞ்சிட்டேன் எட்டி பார்த்துட்டு தான் சார் விடிஞ்சிட்டேன். ஸோ அப்படியானாக்கள் மினிஸ்ட்ரி எடுக்கிறத நான் விரும்ப மாட்டேன். அப்படியான மினிஸ்ட்ரி எடுத்தால் நான் இங்கே வந்துடுவேன், எந்த பாடம் வந்துடுவேன். நான் சரி நல்ல மனுஷன், பட் அது விஷயத்தை சொல்லுவோம். ஒரு ஆள் கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குன்னு தெரியணும். என்பிபி தங்கண்ட ஆக்களுக்கு தான் அமைச்சு பதவியில் கொடுத்து எல்லாம் செய்ய போட்டோம். நாங்கள் எங்கண்ட பாட்டை செய்வோம். ஒரு கொஞ்சம் காசு ஒதுக்கி வேணும் தானே பெண்மப்பத்த நிதி என்று. அதை விட தமிழ் புலம்பெயர் தமிழர் இருக்கணும். என்பிபியோட ஒரு டீசெண்டான ஒரு நெகோஷியேட் பண்ணோம். முக்கியமான விஷயம் இப்போ தமிழர் ரெண்டு நிற்கிறது நான், மற்றது ஸ்ரீதரன், மிஸ்டர் ஸ்ரீதரன், அது பிறகு மிஸ்டர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இந்த 3 பேரும் தான் தமிழ் நிற்கிறோம். பட்டிகளோட நிற்கிறோம் 4 பேர், அவரோட வெண்ணிலையும் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்தில் தமிழண்டு நிற்கிறது நாங்கள் 3 பேரும் தான். ஒரு பப்ளிக் ரிக்வஸ்ட், நான் ரெடி. அவ எல்லாருமா சேர்ந்து இயங்க போயிடமெண்டா எனக்கு அந்த கட்சி அந்த பேதம் ஒன்றுமே இல்லாமல் ஒற்றுமையாக நிற்கிறதுக்கு நான் ரெடி. ஆனால் அதுக்காண்டி நான் தான் தலைவர்னு அதெல்லாம் சரி வராது. பட் ஒற்றுமையாக நிற்கிறது ஒரு ப்ரொஜெக்டை வடிவாக எழுதி செய்கிறேன்டா அவை செய்யவே தேவை. இவ்வளோ செய்யவும் இல்லை தானே, இப்போ செய்யவே தேவையில்லை, பேசாமல் இருக்க சொல்லுங்க. நான் அதை வடிவாக செய்கிறேன். அவை தங்கண்ட பேர் எடுத்து கொண்டு போட்டும், கோல்டு மெடலில் வேண்டி கைதட்டில் வேண்டி போட்டும். பட் அதை நம்ம செய்ய வேண்டியதை வடிவாக செய்கிறேன். இல்லை திருப்பியும் பிரிஞ்சு அணிக்க போகிறோம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தனி குதிரை ஓடத்தான் போகிறார், ஸ்ரீதரன் தனி பார ஓடத்தான் போறார் என்றால் நான் இந்த பல்ல சுயமாகவே இருப்பேன். அப்படியே ஆனால் சரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, நேராகவே சொல்கிறேன். நீயும் தமிழர் மிச்சம் 3 பேர் தானே யாழ்ப்பாணத்தில் மிஞ்சி நிற்கிறோம். அந்த 3 பேரும் இந்தியாவில் நின்றா அங்கால 3 பேர் என்பிபி நிற்க போயினோம். அங்கே 3 பேரில் ஒருத்தருக்குமே கெப்பாசிட்டி என்று சாமானே இல்லை, கெப்பாசிட்டியே இல்லை. இப்போ அது ஒரு மினிஸ்டர் ரன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி ஒருத்தருக்குமே இல்லை. ஸோ அனுராக் அது அனுரகுமார திசாநாயக்க his excellency பிரசிடென்ட்டுக்கு அது வடிவாக விளங்கும் நினைக்கிறேன். அதாவது ஒரு மினிஸ்ட்ரியை ரன் பண்ணுறேன்னு சொன்னால் கட்டாயம் ஒரு பேக்ரவுண்ட் ஒன்று வேணும். ஸோ நான் அதை அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணுவார்னு நினைக்கிறேன். இல்லை தண்டை கொடி பிடிச்சாக்கள் தங்களுக்கு இது என்ன போஸ்ட் நட்டாக்களுக்கு தான் இது நடக்கணும்னா 5 வருஷம் தான் என்பிபி அரசாங்கம் இருக்கு.
டாக்டர், தற்போதைய மதிப்புக்குரிய அனுரகுமார நாயக்கா உங்களை உள்வாங்காமல் நீங்கள் தனியாக செயல்பட விரும்பி நீங்கள் உங்களை கொண்டு வரப்பட்ட வன்னிமைந்தன் தவிர வேற ஒரு புலம்பெயர்ந்தவர்கள் கூப்பிட்டால் அவருடன் கூட இருந்து பயணிக்க விரும்புவீங்களா?
ஓ ஓ ஓ ஓ கட்டாயம் புலம்பெயர்ந்த இல்லை, அதில் எங்களோட சகோதரம் என்னென்றால் அந்த ஒரு டிக்டாக் தளமோ அல்லது வந்து அதுதான் எங்களை தூக்கி விட்டது. பட் அது வெண்ணிமைந்த டிக்டாக் வந்து இங்கே அரசியல் நடத்துகிறாருன்னு இருக்காது. புலம்பெயர் தமிழர் எல்லாரையும் சந்திப்போம். அவையில் ஒரு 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 கொமிட்டியை இது இப்ப இந்த கொஞ்ச நாள்ல சொல்லக்கூடாது, வன்னிமைந்தன் டிக்டாக் அரசியல் உண்டு.
அப்படி ஒரு கேள்வி இருக்குப்பா.
அதால அதையும் வன்னிமைந்தனையும் உள்ளடக்கி கொண்டு, அவர் அண்ணாவையும் உள்ளடக்கி கொண்டு, மற்ற எல்லா படிச்சாக்கள் வெளியில ப்ரொஃப் மாதிரி இருக்கிறாங்க, கன்சல்டன்ட் மாதிரி இருக்கிறாங்க, எல்லாரையுமே இணைச்சு கொண்டு ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு நிதியத்தை கட்டி எழுப்புவோம். அந்த நிதியத்துக்குள்ளால என்னட்ட 5% காசு அதில் நான் வராது. அந்த நிதியத்தை புலம்பெயர்ந்தவர் மற்றது இங்கேயும் அனுரகுமார நாயக்கர் நான் இந்த பெர்மிஷன் எடுப்போம் பிரசிடென்ட்டு. அவரும் அதை விரும்ப நினைக்கிறேன். எங்கள்கிட்ட கரன்சி வந்து இப்போ ஒரு பேலன்ஸில் இல்லாட்டிலும் கொஞ்சம் குறைஞ்சு வந்தாலும் எலெக்ஷன் முடிஞ்சு அது கொஞ்ச நாளில் திருப்பி டாலர் ஏறுமென்று எதிர்பார்க்குறேன் நான். எனக்கு தெரிஞ்ச எக்கனாமிக் நாலேஜில் அப்படியான நேரங்களில் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வரணும்னு அவர் ஆசைப்படுவார். அதே நாங்கள் இதே சுத்தியோட விடுவினம் என்று சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆள் வந்து ஒரு 2 ட்ரில்லியனை கொண்டு வந்து இங்கே போட்டால் பிறகு திடீரென்று அதை பிளாக் பண்ணி விட்டால் முழுக்க பிரச்சனையாக போயிடும். ஸோ அந்த வேர்டிங்ஸ் அந்த உத்தரவாதங்கள் எல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் வடக்கு கிழக்கு கட்டி எழுப்புறதுல நான் 100% முழு மனசுத்தியோட வேலை செய்வேன்.
நீங்கள் ஒரு அழைப்புதலை விடுவீங்களா டாக்டர் புலம்பெயர் மக்களுக்கு?
யாருக்கு ஆல்ரெடி விட்டு, ஓ இல்லை, நான் அதை ஆல்ரெடி விட்டு அவர்களால் தான் நான் எம்பியாவே வந்திருக்கிறேன்.
என்னுடன் கூட வந்து பயணிக்க சொல்லி
புலம்பெயர் மக்கள் ஒவ்வொரு நாளும் கோல் பண்ணி எங்க புலம்பெயர் மக்கள் ஒவ்வொரு நாளும் இரவு பகலாக நித்திர இல்லாமல் அவ தந்த காசுல இது வரைக்கும் 56 லட்சம் ரூபா காசு தந்திருக்கணும்.
அதை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
காசு நேரம் என்னட தரையில் ஒவ்வொரு பிரிண்ட் பண்ணி அப்படி இப்படி தான் வந்தது. அவ செய்த உதவியலால் தான் இப்போ இதில் இப்போ நான் நினச்சிருக்கேன் எங்கள்கிட்ட 2 சீட் இருக்குண்டு. 2.5 இயர்ஸ் நான் நிற்பேன், 2.5 இயர்ஸ் gowshalya நிற்கும். ஏன் நான் சொல்கிறேன்டா, எந்த விருப்பவாக 20,000 gowshalya அந்த 15,000 வச்சோம். மற்ற எம்பி மேட்டை விட விருப்பவாக வளர்ந்தா கூடு. அப்போ உங்களுக்கு விளங்கணும் சனம் யாரை விரும்புதுண்டு. அப்போ 2.5 வருஷம் அவளுக்கு கொடுக்குற நியாயமோ இல்லையோ, எனக்கு தெரிஞ்ச நாலேஜுக்கு வடிவம் எல்லாத்தையும் கட்டி கொடுத்துட்டு பேஸ் ஒன்றை போட்டு கொடுத்து, சின்ன பிள்ளை தானே, பேஸ் ஒன்றை கொடுத்து கொடுத்து அவளை பின்னால் நின்றோட நான் இங்கே மாநசபை தொடங்கினோன்னு மாநசபை எலெக்ஷனுக்கு வந்து ஓ இல்லை அதை டிசைட் பண்ணியாச்சு.
கண்டிப்பா அதுதான் ஒரு நல்ல ஒரு இதா இருக்கு. முதல் நீங்கள்லாம் வந்தது ஆரோக்கியமா
எடுத்துக்காட்டா இருக்கு.
ஓ இல்லை இல்லை, நான் அதை வடிவா செய்து கொடுக்கோண்டா.
செயல்படுத்தணும்.
அவள் சின்ன பிள்ளை தானே, அப்போ அவள் அங்கே போய் எடுத்த வீச்சுக்கு எல்லாம் செய்கிற கஷ்டமா இருக்கும்.
கட்டி அமைச்சு அவங்க உங்களோட
நானும் இப்போ கூட சுமந்திரன் சொத்து சுமந்திரன் மிஸ்டர் சுமந்திரன் தோத்துட்டார். பட் அப்போ அப்படியான பழைய அரசியல்வாதிகளை ஒதுக்காம அவையோட அட்வைஸ் எடுத்து செய்யணும்னு ஆசைப்படுறேன். இப்போ எங்களுக்கு அரசியல் தெரியாது, பட் அவை ஒதுங்கி போகக்கூடாது, இதோட அவ இருந்து எங்களை வழி நடத்தணும்னு ஆசைப்படுறேன். அது எந்த அரசியல்வாதியா இருக்கட்டும், டக்ளஸ் தேவானந்தாவா கூட இருக்கட்டும், அங்கஜனா கூட இருக்கட்டும், அவ எப்படி மனசக்தியோட இருப்பினோம்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் ஆசைப்படுறேன் அவ எங்களை வழி நடத்தணும். ஏனென்றால் ஒரு காலத்துல திருப்பியும் தந்த செல்வா மாதிரி பிஜேபி செல்வநாய மாதிரி கொண்டு வரணும்.
உங்கள பல மாற்றங்களை தெரியுது.
டாக்டர் நானும் சொல்ல
ஓ இல்லை இல்லை
இவ்வளவு காலமும் நீங்க கதைச்சதுக்கு இப்ப ஒரு அரசியல்வாதியா ஒரு பொறுப்போட கதைக்கிற மாதிரி கிடையாது.
வேண்டிய அவர் சொல்றேன். இப்ப கதைக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கு.
ஓ இல்லை, இவ்வளவு நாளும் அது ஒரு ஃபன்னா. இப்ப வந்து நான் மக்களால தெரிவு செய்யப்பட்டிருக்கேன்.
இல்ல இல்ல, இப்ப மூத்த அரசியல்வாதிகள் என்ற
இவ்வளவு நாளும் டாக்டர் சும்மா ஒரு ஜோக் அடிக்கிற டாக்டர். இப்ப பொறுத்த வரைக்கும் சனம் ஆசைப்படுது, என்னோட கஷ்டப்பட்ட சனம் ரைட் டாக்டர் வந்துட்டார். அப்ப எங்கண்ட வீட்டை ஒன்று ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், வட்டக்கட்சியில போஸ்ட் போட்டு பண்ண ஆசைப்படுறேன். சொல்லாத சனம், ஓட் போட்ட சனம் எவ்வளோ எதிர்பார்க்கும் டாக்டர் அங்கே வருவாருண்டு. எனக்கு ஒரு 2-3 டேஸ் தாங்கோ போயிட்டு அந்த 21ஆம் தேதி மாவீர தினம் ஸ்டார்ட் பண்ற நாள் அண்டு எங்கண்ட ஃபர்ஸ்ட் ஊரே நடக்கும் நினைக்கிறேன். ஓத் செரிமனி நடக்கும்.
அது முதல் நாள் எடுத்த வீச்சுக்கு நாங்கள் எங்கள் மாவீரர் இதில் கதைக்கு டைம் கிடைக்குமோ எனக்கு தெரியாது. பட் நான் மாவீரத்தை நான் கொண்டாடுவேன். அனுரானே சொன்ன ஒரு உலகாலமும் நாங்கள் மாவீரத்தை நான் கொண்டாட விடுவோம், இப்போ அரசியல் கைதியில் விடுவோம் என்று சொல்லி அப்போ அவர் சொன்னதும்படி நான் வந்து ஆனால் 19 வழக்கு போட்டால் எனக்கு தெரியாது, 19 வழக்கு என்ன போடணும் தெரியாது. பட் தேசியம் என்றது என்ற உயிர், அதை நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன். இப்போ தேசியம் யாழ் மாவட்டத்தில் செத்து போறதுக்கு தான் கவலை.
மற்றது இன்னொரு முக்கியமான விடயம், மக்கள் இப்ப அதிகமா உங்களை விரும்புறாங்க. அதுவும் நேற்று இரவிலிருந்து, சரியா?
சரி,
அதுல அதிகமா கொமெண்டுகள் வைக்கிறாங்க. இப்ப வைத்தியரை தயவு செய்து சமூக வலைத்தளங்களில் வளமை போல் இல்லாது இப்படியே அமைதியாக செயற்படுமாறு மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே, நன்றி.
அப்படியே செயற்பட்டீங்களா இருந்தால் மக்கள் உங்களுக்கான ஆதரவு வந்து
ஷூர். உங்களுக்கு கண்டென்ட் இல்லாம போயிடும், உங்களுக்கு கண்டென்ட் இல்லாம போயிடும். உங்களோட பிசினஸையும் பிழைக்க நான் இல்லாம பண்ணேன்.
இல்ல இல்ல அப்படி இல்லை, அப்படி இல்லை. நீங்க இனி வந்து அதுக்குரிய
அப்படியெல்லாம் பார்க்க வேண்டாம்.
இல்லை, நான் சும்மா ஜோக்கு சொல்றேன்.
மாறி நீங்க ஒரு எம்பியா வந்து நீங்க ஒரு செயற்படும்.
இனிய வந்து இனி அப்போ நான் ப்ரொஃபஷனலாக டாக்டர் எப்படி இருப்பாரோ அப்படி பார்ப்பேன். இனி
இப்படி ஒரு முடிவு சொன்னீங்க டாக்டர். பழைய முழுமை இந்த அரசியல்வாதிகளை இந்த அட்வைஸ் எடுத்து நான் செய்வேன், அது வந்து பெரிய ஒரு அடிபா.
இல்லை இல்லை, அவைக்கு அரசியல் தெரியும் ராசா. எங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு சொட்டு நாலேஜ் இருக்கு, பட் அவைக்கு அரசியல் தெரியும். அப்ப அவை பின்னால நின்று எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவினமா இருந்திருந்தா நாங்கள் பழைய நிலைமைக்கு 2009க்கு போகக்கூடிய சான்ஸ் இருக்கு.
நீங்க சொன்னது ஆரோக்கியமான கருத்து.
2004க்கு சொல்லிட எப்படி நாங்கள் இருந்தோமோ அப்படி ஒரு நிலைமைக்கு போகக்கூடிய இருக்கு. அவை விலத்தி விட்டுட்டு போயிட்டு சொன்னா நாங்களும் திருப்பி ஸ்டார்ட் பண்ணிக்க அரசியல் படிச்சு கொண்டு மேலே வரைக்கும் கஷ்டமா இருக்கும். ஆனா ஒரு நல்ல அரசியல் செய்யறதுக்கு ராசா அந்த அந்த குப்பாடி அரசியல் தேவையில்லை. தாரகாசை அப்படி உண்மையா எந்த பிரதேசத்துக்கு தேவைன்றதை பிரதேசவாதம் இல்லாம, உதாரணத்துக்கு இப்ப எனக்கு வெளியாம போடையில தென்மராட்சியா போட்டிருக்கோம். அதுக்காண்டி நான் தென்மராட்சியை மட்டும் கட்டி பூசாமையாப்பு எல்லா டிஸ்ட்ரிக்டும் போய் பார்த்து, இப்போ நான் யாழ்ப்பாணத்தின் பிரதிநிதி தானே, எல்லா இடங்களும் போய் பார்த்து எங்கே உண்மையாகவே தேவை இருக்குது, எங்கே கஷ்டப்பட்ட ஏழைகள் வாழ்றான்னு பார்த்து, எங்கே டிஃப்ரெண்ட் ஏபிள்னு சொல்கிறது, என்ன சொன்ன தமிழில் மாற்றுத்திறனாளின்னு சொல்கிறது, மாற்றுத்திறனாளிகள் என்ற வேலையை முதல் செய்து அது போராட பாதிக்கப்பட்டாக்களை முதல் செய்து மற்றது வடிவாக செய்வேன். எனக்கு விடிய கொஞ்சம் அப்செட்டாக இருந்தது. பட் இப்போ தான் டிசைட் பண்ணி நான் 2.5 இயர்ஸ் எனக்கு பார்லிமெண்ட்டில் காணும். அதை முடிய நான் ஓட்டோவாக ரிசைன் பண்ணுவேன். லிஸ்ட்டில் வந்து gowshalya இருக்கிறபடியா ரெண்டாவது விருப்பு வாக்கு அதுக்காண்டி தான் வெயிட் பண்ணுறேன் நான். அதை சொல்கிறதுக்காண்டி கொஞ்சம் வேறு யாருக்கா வந்து ரெண்டு
என்ன சிரிப்பு வருது வாயில?
அதில் மயூரண்ட வாக்கு வந்து 7000, மற்ற அறிவன் பெண்ட 6000, அதை விட அக்கா லோஜி அக்காக்கள் தான் 5000, அந்த போர்டரில் தான் நிற்குது.
வேற வாயில வருது.
மயூரன் சரியான ஒரு புல விட்டுட்டு நினைக்கிறேன். நான் கவலையோட தான் வழி அனுப்ப வேண்டி இருக்குன்னு நினைக்கிறேன். நான் கதைப்பனோ தெரியாது. மயூரன் பேசாமல் இருந்திருந்தால் எங்களுக்கு 2 ஷீட் 3 ஷீட் வர இருந்திருக்கும். அனியா எனிவே
உங்களுடைய சக வேட்பாளர்களை பற்றி அவர்களுக்கு எவ்வளோ ஓட்ஸ் விழுந்தது சொல்லுங்க.
அதான் சொன்னேன், நான் சொல்லிட்டேன்.
மயூரண்ணா பிரகாஷ் அண்ணா
மயூரனுக்கு 7000 7000, பிராசன்னாக்கும் லோஜியக்காக்கும் 5000 6000 அந்த ஒட்ஸ் 5600 வச்சோம், 5400 வச்சோம், அப்படி 2 பேரும்.
டயலாக் மறந்துட்டீங்க.
என்னப்போ அது அந்த 2.5 வருஷத்துக்கு பிறகு நான் கொடுக்கல சொல்வேன் எப்படி வசதி என்று.
இல்லை, அது வந்து நான் சொன்னதுதான். எல்லாரும் சொல்லிச்சுன்னா தங்க gowshalya வுக்கு என்ன பேர் வந்தாலும் பரவாயில்ல, பொம்பளை பிள்ளைலாம் எடுத்து கொண்டு இருக்கீங்க, அவங்க என்ன பேர் வந்தாலும் பரவாயில்ல, விட்டுட்டு அரசியலை செய்யுங்க. வந்து விட்டுட்டு அரசியல் செய்யாததால ஒரு எம்பியா போடுறதை விட அவளை நின்று அவளை நான் in rest of the 2.5 years 2.5 வருஷம் முடிஞ்சு நான் இங்கே மாநசபை தொடங்கி தானே இப்போ புது கான்ஸ்டியூஷன் எழுதி அந்த டைம் நான் இங்கே தான் நிற்பேன்.
இந்த தெளிவான பேச்சுல நீங்கள் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கணும்.
கட்டாயம் இப்போ
மக்கள் கேட்ட விஷயம் வந்து டாக்டர் வந்து அதிகமாக யாழ்ப்பாணத்தில் தான் செலவிடுறார், எங்ககிட்ட வரமாட்டாங்கன்னு நிறைய மக்கள் வந்து ஏங்கி நிற்கிறாங்க.
உண்மைதான். எஸ்
உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி கனகபுரம் ரோட்டில் உள்ள கடைகளை விட கிளிநொச்சி சந்தைக்குள்ளே இருக்கும் ஒரு கடை செட் உண்டு, அதுக்குள்ளே போயிருப்பாங்க, நிறைய யூடியூபர்ஸ் போயிருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும்.
எஸ் எஸ்
அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட பிரச்சனை நிறையா இருக்குது.
இருக்கு.
இப்போ நாங்கள் அதுக்குள்ளே போயிட்டு உங்களுக்காக நான் பிரச்சாரம் செய்யக்குள்ளேயும் அவங்க கேட்டது டாக்டர் இனி நாங்கள் ஓட்டு போட்டால் இங்கால வருவாங்க.
இப்போ கிளிநொச்சியில் வந்து 2000 ஓட் தான். ஆனால் கிளிநொச்சியில் இருந்து தான் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் செய்யக்கூடிய வேலையெல்லாம் ஏனெண்டா நான் வடிவாக சொல்லிக்கிறேன், இந்த வேலைகளுக்கான அரசியல் வட்டக்கட்சிக்கு போகணும்னு அனுப்பு அவனுக்கு தெரியும். வட்டக்கட்சி ப்ரொமிஸ் பண்ணிக்கன்னு இதை கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ரூபா கிட்ட அந்த மொத்த அந்த தணிக்கிறான் இந்த அவனுக்கு தெரியும்.
தெரியும் எனக்கு. நானும்
நான் சொன்னான் 2 பேருக்கும் அதில் கோட்டேஷன் எடுத்து அனுப்புங்க. அது ஒரு 5-6 நாள்லையோ ஒரு கிழமை 2 கிழமையில அதை செய்து முடிப்பேன். நாங்கள் அதை ஃபர்ஸ்ட்டாக செய்கிறது. நீங்கள் கட்டுறது உங்களோட பொறுப்பு, அதை ஃபண்ட் எடுத்து தந்து சாமான் எடுத்து இறக்கி விடுறது உங்களோட பொறுப்பு. நேராக அந்த கடைக்கே உங்களுக்கு சாமான் வரும், ஒரு பிரச்சனையும் இல்லையா.
நாங்க வந்து வீடியோ எடுத்து போடுவோம்.
எடுத்து போடப்போ எடுத்து போடு, கட்டாயம் போடு. அப்பதான் அந்த காசை தந்தாக்களை தெரியும் அது ஒழுங்கா பயன்படுத்தப்படுதுன்னு.
பயன்படுத்த.
அதுக்காண்டி தான் நான் உங்கள்ட்ட கேட்குறேன்டாப்பா. நீங்கள் வந்து அந்த பில்லையும் எடுத்து போட்டு, அந்த கடைக்காரரையும் எடுத்து ஒரு இன்டர்வியூ எடுத்து போட்டு, முழு ப்ராஜெக்ட்டுக்கும் இவங்களையும் ஒரு வீடியோ எடுத்து போட்டு, அங்கே நிற்கிற 2 சின்ன பிள்ளைகளையும் எடுத்து விளையாடி எடுத்து வீடியோ எடுத்து போட்டிங்கன்னா தான் மக்களுக்கு தெரியும் அந்த காசு நேர கடைக்கு போயிருக்கு, இவங்கள்ட்ட போயிருக்கு. அந்த ஒரு கடப்பாடு உங்களுக்கு எப்பவுமே இருக்கு. அதை செய்து விடுங்க வடிவா. அது உங்களுக்கு பெனிஃபிட்டோ இல்லையோ அதை வடிவா செய்து விடுங்க.
டாக்டர் நீங்கள் இப்போ எங்களுக்கு எம்பியாக வந்துட்டீங்க, இப்போ தமிழருக்காக நீங்கள் முக்கியமான ஒரு ஆளாக இருக்கீங்க.
எஸ்,
இப்போ நீங்கள் வந்து கட்டாயம் வந்து மக்கள்கிட்ட வந்து கதைக்கணும்.
கட்டாயம் கட்டாயம்.
ஒரு நாளைக்கு வந்து மக்களுக்காக நீங்கள் செலவிடணும். இப்போ நீங்கள் ஒவ்வொரு ஆட்களாக போய்ட்டு சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு இல்லை, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண அங்கே இருக்கோம்.
ஆமாம் ஆமாம். இல்லை ஒவ்வொரு ஏரியா ஏரியா மீட்டிங் வைப்பேன் ராசா. ஓ ஓ ஷூர்,
அப்போ நீங்கள் எங்களுக்கு வரப்போகிற டேட்டை சொன்னால் நாங்கள் மக்களை கூப்பிட்டு அந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணக்கூடிய சான்ஸ் எங்களுக்கு இருக்குது.
கட்டாயம்.
அப்போ நான் வந்து உங்களுக்கு என்ன தொடர்பு கொண்டீங்க, நான் உங்களுக்கு நிறைய முறை கோல் எடுத்து நான் உங்களுக்காக
ஓ இல்லை, யுவாண்ட நம்பர் இருக்குன்ற ஒரு ஆள் நம்பர் இருக்குதா?
நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க.
ஆ ரைட் ரைட் ரைட், சரி ரைட் சரி.
ஆனால் ஃபோன் ஆன்சர் பண்ணல. அப்போ நாங்கள் எப்படியும் கஷ்டப்பட்டு 2100 ஓட்டாவது உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டோம்.
எஸ் எஸ் எஸ். அது என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய ஓட். அதில் கொஞ்சம் குறைஞ்சிருந்தாலே, அப்படி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் குறைஞ்சிருந்தாலே 5000 தான் வந்திருக்கும். சிறு துளி தான் பெரு வெள்ளம். நான் இனி இப்போ யாழ்ப்பாணத்துக்கும் கிளிநொச்சிக்கும் பொதுவான எம்பி. எனக்கு ஓட் போட்ட இடத்துக்கு மட்டுமில்லை நான் எம்பி. விளங்கிச்சா உங்களுக்கு? அதால் இனி போய் எங்கே முக்கியமாக தேவை இருக்கோ அங்கே இருந்தால் ஸ்டார்ட் பண்ணுவேன். கிளிநொச்சியில் பெரிய தேவைகள் இருக்குது. ஸோ அங்கே இருந்தால் ஸ்டார்ட் பண்ணுவேன். முக்கியமாக அந்த அந்த கந்தரியாக்கள் 278 பேர் இருக்கணும். நான் சொன்னால் நான் திருப்பி அங்கே வரைக்குள்ள பொட்டியில் இருந்து கொண்டு உங்களோட ப்ரோக்ராம் நடக்காண்டு அதுக்கு ஒரு வருஷம் கேட்டேன், அதை செய்வேன். நான் அந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி வந்தோடனே நான் வாழ்க்கையில் மறக்கிறேன். ஒன்றை பன்முகப்படுத்த நிதி வந்தோடனே நேரம் முதலாவது அதுக்கு தான் செய்வேன். சரிதான்,
நாங்களும் இளைஞராக இருக்கனால உங்களுக்கு நாங்கள் நிறைய சப்போர்ட் பண்ண காத்திருக்கிறோம்.
கட்டாயம்.
அதனால் நாங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ எங்களை உயிரை கொடுத்தாவது நாங்கள் உங்களுக்கு இனிமேல் சப்போர்ட் பண்ணக்கூடிய chance இருக்குது.
Thank you thank you.
அப்போ கட்டாயம் வந்து எங்களோட இருங்க, எப்பயும் இருக்கணும்னு நான் வேண்டிக் கொள்கிறோம்.
கட்டாயம். சரி சார்.
அவ்வளோதான் உங்கள்கிட்ட கேட்குறோம்.